ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது ஆன்மீக வழியில் பயணம் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு வார்த்தை, ஒரு டீப்பான ஒரு வார்த்தைன்னே சொல்லலாங்க. அதாவது மறைப்பொருளாகவே இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியாது. அவங்களுக்கு இந்த அர்த்தம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் இன்றைக்கி போடுறேன். அதாவது நதி மூலம் ரிஷி மூலம் அப்படின்றது வந்து பொதுவாக அந்த ஒரு வார்த்தையை வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம் நீங்கள். அந்த நதி மூலம் ரிஷி மூலம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னுடைய குருவியை சோதிக்கிற ஒரு விஷயங்க. எந்த ஒரு சீடனும் குருவை சோதிச்சா அவன் ஒரு நல்ல சீடனாக இருக்க முடியாது அப்படின்றதுக்கு நிறையா புராணங்களும் கதைகளும் இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேணாம். ஸோ பொதுவாக நதி மூலம் ரிஷி மூலம் அப்படின்னா குருவை சோதிக்கிறதுங்க. குருவை சோதித்தவன் என்றைக்குமே வந்து இறைவனோட அருளும் சரி குருவோடைய அருளையும் பெறவே முடியாது அப்படின்றது தான் உண்மையான விஷயம். அது மட்டுமே இல்லாமல் ஒரு சுவாரஸ்யமான ஒரு 2-3 விஷயத்தை நான் சொல்லலான்னு இருக்கலாங்க. பொதுவாக வந்து இந்த முனிவர்கள், துறவிங்க இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முடி தாடி அதிகமாக வச்சுருப்பாங்க. ஸோ இதுக்கும் பார்த்திங்கன்னா சயின்ஸ் ரீதியாகவே உடல் ரீதியாக சில விஷயங்கள் வந்து மறைச்சி அந்த காலத்துலேருந்து பெரியவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து யோசிக்கிற வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும் இல்லையா? அதாவது முடி தாடி அதிகமாக வைக்கிறது அப்படின்றது வந்து உடல் உஷ்ணத்தை தடுக்கிறதுக்கு உதவுற ஒரு விஷயமா இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் பொதுவாக இந்த துறவி யார், முனிவர்கள் யார், சித்தர்கள் யார் அப்படின்ற ஒரு கேள்வி ரொம்ப நாளாக எல்லாருக்கும் போயிட்டுருக்கு. இவங்க எல்லாருமே ஒன்று தானே அப்படின்னா அது கிடையாதுங்க. அதாவது துறவிலே 2 துறவிகள் இருக்காங்க. எண்ணங்கள் எல்லாத்தையும் துறப்பவன் தான் பொதுவாக துறவி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் இல்லற துறவிகள்னு இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ராமகிருஷ்ண பரமஹம்சர், திருவள்ளுவர் ஐயா இவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இல்லற துறவியாக இருந்தாங்க. முனிவர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஊரை விட்டு ஒதுங்கி தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க தாங்க முனிவர்கள். சித்தர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதர்களை விட்டு விலகி வாழ்பவர்கள். ஆனால் மனிதருடைய வாழ்க்கை மேம்படுவதற்காகவே கடைசி வரைக்கும் வாழ்ந்த ஒரு அற்புதமான ஒரு மகான்கள் தாங்க நம்மளுடைய சித்தர்கள். ஸோ இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் புதுசாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கமெண்ட்ரியில் வந்து ப்ளீஸ் டைப் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.